என் உள்ளத்தில் ஒரு கனவின் தை, பறக்கும் பேரழகில் ஒரு கதை, யூடியூப் வழியே வரும் நினைவுகள், vintage உலகம் எனக்கு ஒரு உறவை ஏற்படுத்தும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி பல்லாவரம் சந்தையை தான் ஒரு பார்வை பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து இந்த சந்தைக்கு போகணுன்றது, கவரேஜ் கொடுக்கணுன்றது ஆசை. பட் என்னென்னா இந்த சந்தை வந்து எப்போவும் வெள்ளிக்கிழமை தான் வைப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அது செட் ஆகலை. சாட்டர்டே சண்டேனா கூட போயிட்டு வரலாம். பட் இது ஃப்ரைடேனால ரொம்ப கஷ்டம். ஸோ லக்லி நான் இன்றைக்கி வந்து லீவில் இருந்தேன். அதனால் வந்து இன்றைக்கி அதை கவரேஜ் கொடுக்கலான்றது ஒரு பிளான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லீவு, செகண்ட் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து ரிமோட் ஒன்று மாடல், அந்த மாடல் கிடைக்குமான்னு கேட்டிருந்தாரு. ஸோ இங்கே வந்து எல்லா ஸ்பேரு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும்ன்றது எல்லோரும் சொல்லுவாங்க. சரி, அதனால் போயிட்டு ஒரு கவரேஜ் கொடுக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சந்தை, அதில் என்னென்ன ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க, ப்ளஸ் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த சந்தைக்கு வந்து மூணு விதமாக வரலாம். பஸ்ஸில் வரலாம். பஸ்ஸில் வந்தோன்னா பல்லாவரம் சந்தைன்னு கேட்டு இறங்கலாம். அப்படி இல்லைன்னா சென்னை மெட்ரோவில் வரோன்னா ஏர்போர்ட் லாஸ்ட் ஸ்டாப்பில் வந்துட்டு இறங்கிட்டு ரோடை கிராஸ் பண்ணால் நம்மளுக்கு பக்கத்துலேயே வந்துடும். இதுவே வந்து எம்ஆர்டிஎஸில் வரோம், லோக்கல் ட்ரெயினில் வரோம் அப்படின்னா திருசூலம் ஸ்டாப்பில் இறங்கிட்டு ரயில்வே கேட்டை கிராஸ் கிராஸ் பண்ணாவே வந்து இந்த சந்தை வந்துடும். சப்போஸ் நம்ம வந்து டூ வீலரோ இல்லை ஃபோர் வீலரோ வரோம் அப்படின்னா இங்கே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் இருக்குது. I think காருக்கு வந்து நூறுரூபாவும் டூ வீலருக்கு இருபது ரூபாவோ நாற்பது ரூபா வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பக்கத்துலேயே நம்ம வந்து பார்க் பண்ணிக்கலாம். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதுக்கப்புறம் தாண்டி வந்தோன்னா சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற கடை வந்து ஒரு தார்ப்பா கடை தான். நிறைய தார்ப்பாலாம் வச்சுருப்பாங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்து அதில் எதாவது வீட்டுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து பெயிண்டிங் ஒர்க் எதாவது பண்ண போகிறீங்க, அதுக்கு வந்து தரையில் போடுறதுக்கு தார்ப்பா தேவைன்னா இதில் வந்து நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பொருள்லாம் வச்சு ஒரு சில கடை இருக்கும். பட் அதில் வந்து நிறைய உங்களுக்கு வந்து ஐட்டம்ஸ் இருக்காது. ஏதாவது சின்ன ரேடியோஸு இல்லை ஒரு சில வீட்டு உபயோகமான பொருள்கள் வந்து அங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அங்கே தார்ப்பா கடை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கீபேடு டைப் டைப் மொபைல்ஸ் வந்து நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ சப்போஸ் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஸ்பேர் தேவை, கீபேடு டைப்பு மொபைலுக்கு ஏதாவது ஸ்பேர் தேவை, இல்லை மொபைலே நம்மளுக்கு வந்து எதாவது வாங்கணும் அப்படின்னா இங்கே இந்த கடையில் வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து எது நம்மளுக்கு தேவையோ அதை வந்து பிக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பிராஸ் ஐட்டமு இதெல்லாம் வச்சுருக்காங்க. பிராஸ் ஐட்டமு அப்புறம் laptop பும் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கத்துலேயே ஒரு மோடம் ஒன்று இருந்தது, எடுத்து பார்த்தேன் நான். ஸோ ரொம்ப பழைய மோடமு. ஸோ இது வந்து நம்மளுக்கு செட் ஆகாதுன்றனால அங்கேயே வச்சுட்டேன்.
உள்ள ஒரு ஷாப்பில் வந்துட்டு இந்த ஆல் இன் ஒன் பிளேயர் பார்த்தேன். Phono player, double cassette deck, F M, amp எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு பிளேயர் இருந்தது. சப்ஸ்கிரைபர் நண்பர்களும் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி பிளேயர் ஒன்று கிடைக்குமான்ட்டு. பட் இது பல்லாவரம் சந்தையிலே இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள். இது வந்து இங்கே பல்லாவரம் சந்தையில் ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் ஒரு வாரம் பார்க்குறது அடுத்த வாரம் இருக்காதுன்னுவாங்க. ஸோ அதனால் அன்னன்னைக்கு பார்க்கும்போது உங்களுக்கு சப்போஸ் காஸ்ட்டு செட் ஆகும்னா பார்த்து வாங்கிடுங்க. அப்படி இல்லைன்னா அது அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்த்து வாங்கணும். ஏன்னா நிறைய இது வந்து வேலை செய்யாது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் வேலை செய்யாது. இதுக்கு வந்து என்கிட்ட ஒரு சின்ன டிப் இருக்குது. அது என்னென்னா, ஓகே, நீங்கள் சப்போஸ் வந்து mobile ஃபோன் ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கையில் வந்து ஒரு பவர் பவர் பேங்க் ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து கனெக்டர், யூஎஸ்பி கனெக்டர் வந்து என்னென்ன டைப் தேவையோ அதை வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ that நீங்கள் எந்த ஃபோன் எடுத்தாலும் நீங்கள் அதில் கனெக்ட் பண்ணி சார்ஜ் ஆகுதா இல்லை பவர் ஆன் ஆகுதான்றதை செக் பண்ணி பார்க்கலாம். இதுவே வந்து நீங்கள் பெரிய பெரிய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறீங்க, சப்போஸ் இந்த ஆல் இன் ஒன் பிளேயரோ இல்லை டேப் ரெக்கார்டரோ இல்லை vcr ஏதோ பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஒரு கையில் ஒரு யூபிஎஸ் வச்சுக்கிறது நல்லது. ஸோ அது வந்து நீங்கள் ஒரு பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகலான்னா ஓவர் நைட் சார்ஜ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் சந்தைக்கு போகும்போது அதை நீங்கள் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த யூபிஎஸ் வச்சு நீங்கள் என்ன பவர் இது வேணால் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஆன் ஆகுதா இல்லையான்றதை செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் ஃபுல்லாக அங்கே உட்காந்து வந்து டெஸ்ட் பண்ண முடியாது, எல்லாமே வந்து சவுண்ட் வருதா இது வருதா. சில பிளேயர் நீங்கள் சவுண்ட் வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய இதுக்கு வந்து சவுண்டு, இப்போ இந்த ஆல் இன் ஒன் பிளேயர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்பில்ட் ஸ்பீக்கர் இருக்காது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஆன் ஆகுதா சுத்துதான்றது மட்டும் பார்க்க முடியுமே தவிர அதை தாண்டி வந்து வேறு எதுவும் செக் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இது எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லாமே பார்கெனிங் தான். ஸோ நான் நல்ல ரேட்டு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இங்கே பல்லாவரம் சந்தையில் ஒரு அட்வான்டேஜே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொருள் வந்து சீப்பாகவே நீங்கள் எடுக்கலாம். ஸோ அதனால் நே ரேட்டு வந்து நீங்கள் நாமினலாக ஒன்று ஃபஸ்ட்டே பேசிவிடுங்க. இது சப்போஸ் ஒர்க் ஆகாதுன்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு ரேட்டு வந்து நீங்கள் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்கக்கிட்ட ஓகே இதாகுதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் யூபிஎஸ் வச்சு இதில் வந்து கனெக்ட் பண்ணி ஆன் ஆகுதான்னு பாருங்கள். இது நீங்கள் எப்படி ரேட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும்னா, இது சப்போஸ் ஓடலை அப்படின்னா இதை யாராவது மெக்கானிக் கிட்ட கொடுத்து அதை ரெடி பண்ணணுன்னா அதுக்காகிற செலவு அதெல்லாம் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஓகே இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து இந்த ரேட்டுனா ஓகேன்ற மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் யூபிஎஸ்ல கனெக்ட் பண்ணி ஒர்க் ஆகுது அப்படின்னா அது உங்களுக்கு அட்வான்டேஜ் தான். நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போ போகலாம். சப்போஸ் ஆனே ஆகலை அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ரெடி பண்ண முடியுமா முடியாதா, ஏன்னா இப்போ டெக்னீஷியன்ஸ் அவங்களாம் வந்து அதிக பேர் இருக்கிறது இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து தான் இதை வந்து வாங்க போகிறோம். ஸோ அந்த ரேட்டுக்கு ஒர்த்தான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணி வாங்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு டிவிடி பிளேயர் மாதிரி ஒன்று பார்த்தேன். காம்பேக்ட் டிவிடி, ஐ மீன் விசிடின்னு நினைக்கிறேன். V C D, audio C D, M P three எல்லாம் இருந்தது. பட் நம்மளுக்கு இது ஓகே தான். லென்ஸ் எப்பவும் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க, அதனால் நான் அவ்வளோ இன்ட்ரெஸ்டட் இல்லை, அதை அப்படியே வச்சுட்டேன் நான். பட் ஸ்டில் எனக்கு இந்த ஆல் இன் ஒன் பிளேயர் மேலே ஒரு ஈடுபாடு இருந்தது வாங்கலான்ட்டு. பட் அது சைஸு பெருசு, நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்மளால் முடியாது. ரேட்டு கூட பேசி வாங்கிடலாம், பட் எடுத்துகிட்டு போக முடியாதுன்றனால அதை அப்படியே வச்சுட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸு, எவர் சில்வர் பாத்திரங்கள், taperecorder இதெல்லாம் இருந்தது. நான் அப்படியே சிலதை வந்து உங்களுக்கு வீடியோவே காட்டுறேன், நீங்கள் அப்படியே பாருங்கள் என்னென்ன இருக்குன்ட்டு. அதே மாதிரி பக்கத்தில் வந்துட்டு இது இருந்தது, ஷேவிங், ஆட்டோமேட்டிக் ஷேவிங் இது இருந்தது, கிட் இருந்தது. அது வந்து சீப் ரேட்டில் தான் வச்சுருந்தாங்க, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் ஒரிஜினல் சைனீஸ் ஐட்டமாக இருந்தது, வேணுன்றவங்க பார்த்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்க்கும்போது பழைய ரேடியோ இருந்தது. அது செம்ம க கண்டிஷன், ஃபால்ட் கண்டிஷனில் இருந்தது. ஸோ அதெல்லாம் எப்படி சேல் ஆகும்னு தெரியல. பட் ஸ்டில் மக்கள் வந்து அதையும் பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்களே பாருங்கள் என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குன்ட்டு. பக்கத்தில் ஒரு கடையில் பார்த்தோம், ஃபுல்லாக வந்து மெடல்ஸாக எடுத்து வச்சுருந்தாங்க. ஏதோ ஸ்கூலில் வந்துட்டு எதுக்கோ வாங்கிட்டு அது யூஸ் ஆகாமல் போட்டிருந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக மெடல்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கடையிலே வந்துட்டு நிறைய கேசட்ஸு, விசிடி, ஆடியோ சிடி இதெல்லாம் வந்துட்டு இருந்தது. கேமரா, நிறைய ஐட்டம் இருந்தது, வெரைட்டியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி கடைகள்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஏன்னா ஒரே செட் ஆஃப் பொருள் இல்லாமல் வெரைட்டியாக இருக்கும்போது நம்ம ஒன்று ஒன்று பார்த்துட்டு நம்மளுக்கு இது செட் ஆகுமா இல்லையான்றதை பார்த்து நம்ம வந்து டிசைட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அது பக்கத்துலேயே வந்துட்டு வாட்ச் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது புது கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் இருந்தது. ஸோ நிறைய வந்து பக்கத்தில் ச இதெல்லாம் அந்த சைடு மட்டும் கொஞ்சம் எல்லாமே புது ஐட்டமாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்துட்டு ரிமோட்ஸ், இது இதுக்கு தான் மெயினாக வந்தது நான். ஸோ இதில் வந்து நிறைய ரிமோட் இருந்தது. ஸோ ஒன்று ஒன்று தேடுறதுக்கே கிட்டத்தட்ட இந்த இடத்த தேடி முடிக்கிறதுக்கே எனக்கு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. பட் ஆனால் நான் தேடி வந்த ரிமோட்டு கிடைக்கல. ஆனால் அதுக்கு பதிலாக எனக்கு நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் என்னோடய அக்காய் விசிஆருக்கான ரிமோட் வந்து கிடச்சிது. அதுவும் புத்தம் புதுசாக இருந்தது, என்னால் நம்பவே முடியல. கவர் போட்டு நல்ல புதுசாகவே இருந்தது. ஸோ இதுதான் சொல்கிறது, உங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப நாள் வந்து வேணும்னு எதிர்பார்க்குற ஐட்டம் வந்து இங்கே அதை ஃபோக்கஸ்டாக தேடணுன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கிது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அந்த அக்காய் vcr விசிஆருக்கு ரிமோட் என்னென்னமோ தேடி பார்த்துட்டேன். ஒரு ரிமோட்டும் முன்னாடி கிடச்சிது, பட் ஆனால் அது ஒர்க் ஆகலை. பட் இந்த கலெக்ஷனில் வந்துட்டு எனக்கு அந்த புது ரிமோட் கிடச்சது ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்தது. அதை நான் வந்து இதில் வீடியோ எடுக்கலை நான். நான் அதை வந்து உங்களுக்கு வேணால் தனி ஸ்க்ரீன்ஷாட்டாக நான் காமிக்கிறேன் நான். ஸோ அந்த ரிமோட்டும் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்துட்டு மத் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லக்கேஜஸ் இதெல்லாம் இருந்தது. லக்கேஜஸ்ஸு, பேக்ஸு, ஸோ அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு பீரோ இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து போக போக நிறைய எலக்ட்ரானிக்ஸு இந்த மாதிரி ஐட்டம் தான் இருந்தது. நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பட் ஷாப்பில் என்னென்ன வெரைட்டி இருக்குன்றதை வந்து நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ that உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, இங்கே வந்தால் இதெல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடைக்கும்ன்ட்டு. பட் இன்னொன்று திரும்ப சொல்கிறேன், ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அதே பொருள் வந்து அடுத்த வாரம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அது வந்து நீங்கள் அது ரிஸ்க்கை வந்து பார்த்துக்கணும். சப்போஸ் நீங்கள் வரீங்க, ஒரு பொருள் பார்க்குறீங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்ல பொருளாக தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிடுங்க. அடுத்து அடுத்து பார்த்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா அதோட மறந்துட வேண்டியதுதான் அது. அதே மாதிரி சேர்ஸ் இதெல்லாமே வந்து புதுசான்னு தெரியல, பட் எல்லாமே வந்து நான் பார்க்கும்போது க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ புதுசாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் சில vintage ஐட்டம்ஸ் இதெல்லாம் கூட தெரிஞ்சது. இதை நீங்கள் பார்த்தாவே தெரியும், வோல்ட் மீட்டர், இதோட வந்து பவர் பாக்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி அந்த ஷாப் ஓனர்கிட்டே கேட்டேன், இதெல்லாம் வந்து எப்படி கிடைக்குதுன்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு வீட்டில் வந்து கூப்பிடுவாங்களே, இந்த மாதிரி வெக்கேட் பண்ணுறேன், நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், இல்லை டெமாலிஷ் பண்ணுறேன், வந்து பொருளை எடுத்துக்கோங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரைடே ஷாப்பில் அவங்க டிஸ்பிளேக்கு வைக்கிறாங்க. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் ஒரு டிஜே சிஸ்டம் ஒன்று பார்த்தேன் நான். சூப்பராக இருந்தது, நல்ல கண்டிஷனில் இருந்த மாதிரி இருந்தது. I think இதில் சிடி, ஆடியோ சிடி போடலான்னு நினைக்கிறேன். போட்டு நம்ம டிஜே மாதிரி இது பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த மாதிரி பொருள் எப்பயாவது மாட்டோம், அது வ இருக்கும் போதே நம்ம வந்து ஒரு சீப் ரே பார்கெயின் பண்ணி சீப் ரேட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே typewriter plus other items எல்லாம் இருந்தது. ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த எனக்கு பிடிச்ச விசிஆரும் ஒன்று இருந்தது. பட் ரிஸ்க் எடுக்க விரும்பல, என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல, அதனால் அதை வந்து தொடலை, அப்படியே பார்த்துட்டு போயிட்டேன் நான். ஸோ இதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான நைஃப்ஸ், கத்திகள், அதுக்கப்புறம் நிறைய சில்வர் ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருந்தது. ரேடியோ, taperecorder இதெல்லாம் வந்து யூஸ்வலாக பார்க்குற மாதிரியே இருந்தது. சேர்ஸ் எல்லாம் வுட் சே உடன் உடன் சேர்ஸ் இதெல்லாம் வந்துட்டு நிறைய, இதெல்லாம் புதுசாக தெரியல. பட் ஆனால் நான் நானே பார்த்த சில இதெல்லாம் வார்னிஷ் அப்போ தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மேபி புதுசாக இருக்கலாம், இல்லாட்டி எங்கே இருந்தாவது எடுத்துகிட்டு வந்து ரீபெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்புறம் நிறைய வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து இருந்தது, ட்ரெஸ் ஐட்டம்ஸ். ஸோ இந்த ஷாப்பில் வந்துட்டு ஏகப்பட்ட ஸ்மார்ட் வாட்சஸ் வந்து அப்படியே மலை மாதிரி குவிச்சு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒர்க் ஆகுமா இல்லையா என்னன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ போட்டு வச்சுருக்காங்க, எங்கேருந்து தான் கிடைக்குதுன்னு தெரியல. பக்கத்துலேயே வந்து ஒரிஜினல் பாக்ஸஸும் இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஏதாவது ஃபஸ்ட் காப்பி, செகண்ட் காப்பி அந்த மாதிரி ஐட்டத்தை வந்து சேல் ஆகாமல் இங்கே வந்து போட்டு வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. ஸோ அதுக்கப்புறம் நிறைய டிவிஆர்ஸு, டிவி. இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங் இது வந்து பார்த்திங்கன்னா ஜிம். யாரெல்லாம் ஜிம் போகிறீங்களோ அவங்க நீங்கள் வீட்டிலே ஜிம் செட் பண்ணணுன்னா இங்கேயே வந்து நிறைய வெயிட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு கிடைக்கிது. ஸோ சப்போஸ் வாங்குறவங்க சீப் ரேட்டுக்கு வாங்கி செட் பண்ணிக்கலாம். நிறைய இரும்பு பொருள் இதெல்லாமே வந்து இங்கே வந்து சேலுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கடையில் பார்க்கும்போது நிறைய சார்ஜர்ஸு, இது அகைன் ரிமோட்டு இதெல்லாமே இருந்தது. கேமராஸு, அப்புறம் குண்டு சட்டி, இதெல்லாம் வீட்டுக்கு சமையல் பொருட்கள் இதெல்லாம் கூட நிறைய இருந்தது.
ஸோ ஒரு கடையில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆடியோ பிளேயர்ஸ் இதெல்லாம் இருந்தது. அந்த பூம் பாக்ஸு கீழே வந்து ஒரு vintage ஐட்டம் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப பேட் கண்டிஷனில் இருந்தது. பட் ஸ்டில் வந்து சரி ஓகே நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா என்னான்ட்டு யோசித்தேன். பட் அது என்னன்னு தெரியல, ஒரு recordplayer மாதிரி தெரிஞ்சுது. பட் எதுக்கு ஸ்பீக்கர் இதெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ நம்ம பாட்டுக்கு அதை கேட்டு அப்புறம் அவங்க வந்து சேலுக்கு கன்வின்ஸ் பண்ணி அதை வாங்க வச்சுட்டாங்கன்னா அப்புறம் நம்ம அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் அதை அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு ஃப்ரீயாக விட்டேன் நான். அதுக்கப்புறம் நிறைய கூலிங் கிளாஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் ஏற்கனவே ஸ்பெக்ஸ் வியர் பண்ணுறதுனால இது நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டேன் நான். அப்புறம் பக்கத்தில் சில்லற ஐட்டம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு vintage ஷாப் மாதிரி இருந்தது. என்னென்னா ஃபுல்லாக அந்த antique பிராஸு காப்பர் ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருந்தது. ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பழைய டியூப் ரேடியோஸோட டிஸ் ஃப்ரண்ட்டு இதை மட்டும் தூக்கிட்டு அதில் ஏதோ ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு ஆர்ட் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஏன் அப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரில. அப்புறம் ஒரு கடையில் records எல்லாம் இருந்தது. shellac ரெக்கார்ட்ஸும் vinyl ரெக்கார்ட்ஸும் இருந்தது. ஸோ கண்டிஷன் ஓகே நல்லா தான் இருந்தது. ஆனால் records டைட்டில்லாம் வந்துட்டு அவ்வளோ பாப்புலர் டைட்டில் மாதிரி இல்லை. ஸோ அதே ஷாப்பில் இன்னொரு ஆல் இன் ஒன் பிளேயர் பார்த்தேன் நான். அது இன்னும் பெட்டர் கண்டிஷனில் இருந்தது. நல்லா கேப்பெல்லாம் போட்டு இது பக்கத்தில் கடை கடைக்காரரும் அது மேலே நல்லா சாஞ்சு உட்காந்துருந்தார். பட் அகைன் அதை தான் அதை தூக்கிட்டு போகிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு முடியல. ஏதாவது காரில் ஏதாவது வந்திருந்தால் அதை வந்து இது பண்ணியிருக்கலாம். அதனால் அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டேன். ஸோ பக்கத்தில் vintage ஸ்பீக்கர்ஸு ரேடியோஸ் இதெல்லாம் கூட இருந்தது. ஸோ ஓகே அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இது பண்ணிட்டேன். பக்கத்துலேயே வந்துட்டு நிறைய லேண்ட்லைன்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ யாருக்கு லேண்ட்லைன் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது பார்க்கலாம் நீங்கள். அந்த ஷாப்லேயே ஒரு ஸ்டெப் கவுண்டர் ஒன்று இருந்தது, மேனுவல் ஸ்டெப் கவுண்டரு. ஸோ அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம பாக்கெட்டில் போட்டிருந்தோன்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு கிளாக் டைப்பில் வந்துட்டு ஸ்டெப்ஸை வந்து கவுண்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அது வந்து நான் வாங்கிக்கிட்டேன் நான், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்துட்டு ஒரு vintage டிவி ஒன்று வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆல் இன் ஒன் மாதிரி இருந்தது. பட் அது வெறும் டிவி தான் நினைக்கிறேன். டிவி உடன் டைப்பில் இருந்தது. பட் உட்டெல்லாம் கொஞ்சம் போயிருந்தது அண்ட் கண்டிஷனும் தெரியல. அதனால் நான் அதை எடுத்துக்கல. அப்புறம் ஒரு ஷாப் இருந்தது. இந்த ஷாப்பை நான் முன்னாடி எப்பயோ ஒரு தடவை போகும்போதும் பார்த்துருக்கேன். பட் என்னென்னா அதே பொருள்கள் தான் திரும்பவும் இருக்குது. இது ஷாப் வந்து ஷோகேஸ்க்கு மட்டும் இருக்கா இல்லை சேலுக்கு வச்சுருக்காங்களான்னு தெரியல.
அப்படி சேலுக்கு வச்சிருந்தா மேபி டூ காஸ்ட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் யாரும் வாங்குற மாதிரி தெரியல. இது எப்போ போனாலும் இதே இதே ஐட்டங்கள் தான் இருக்குது அந்த ஷாப்பில். ஸோ மேபி வந்தால் ஒரு vintage பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷாப் மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இது வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். சப்போஸ் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கூட வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கோயில் மாதிரி ஒன்று இருந்தது. அது பக்கத்துலேயே அதை ஒட்டியே சில ஷாப்ஸ் இருந்தது. அங்கெல்லாம் இன்னும் பழைய records இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. அது யாருக்கா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி ஐட்டங்கள், அதுக்கப்புறம் பெட்ஸ் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தெரியல. இந்த சேனலில் போடுறதுக்கு வந்து அது ஒரு ஏற்ற கண்டென்ட்டான்னு தெரில. ஸோ அதனால் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டேன் நான். நீங்கள் வந்து இதை தாண்டி போனீங்கன்னா நிறைய வந்து வெஜிடபிள்ஸ், வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கலாம். அதுக்கப்புறம் பெட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. கேட்டு, டாக்ஸு, ஃபிஷ்ஷு கூட இருக்குது. நிறைய இது கோழிகள், நாட்டுக்கோழி, இது மாதிரி இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ பிடி வேணுன்றவங்க அங்கே போய் பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் போனீங்கன்னா நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ வீட்டுக்கு தேவையான செடிகள் இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் கிட்ட வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதோட முடிச்சுக்கிட்டேன் நான் ஷாப்பிங்கை வந்துட்டு. நான் வந்து சரி ஓகே ஒரு சில ஐட்டங்கள் வாங்கிட்டு அந்த ரிமோட் இதெல்லாம் வாங்கிட்டு நான் வந்து இதுக்கப்புறம் ரிட்டர்ன் கிளம்பிட்டேன் நான். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள், சப்போஸ் வந்து இந்த மாதிரி கவரேஜ் உங்களுக்கு கொடுக்கணுன்னா மேபி டிலேடு இல்லாமல் ஒரு லைவ் கண்டென்ட் மாதிரி கூட ஏதாவது பிளான் பண்ணுறேன். ஸோ that உங்களுக்கு சப்போஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அன்றைக்கே கூட நீங்கள் அந்த கடைங்களுக்கு போய் நீங்கள் பார்த்து ஏதாவது பொருள் எடுத்துக்கலாம். ஸோ சொல்லுங்கள், உங்களுக்கு லைவ் மாதிரி போடணுன்னா மேபி நான் வந்து ஏர்லி மார்னிங் போயிட்டு கூட ஒரு லைவ் கவரேஜ் மாதிரி கொடுக்குறேன். ஸோ ஒரு சில ஷாப்பில் வந்து என்னென்ன ஐட்டங்க இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சோ இல்லை நீங்களும் கூட ஸ்ட்ரைட்டாக வா வந்து அங்கே வாங்கிக்கலாம். பட் ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, இது இங்கே இருக்கிற பொருள் வந்து நல்ல யூனிக் ஐட்டமாக இருக்குன்னா அது காலையிலேயே வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் சப்போஸ் நீங்கள் மத்தியானம் போகிறீங்க இல்லை ஈவினிங் போகிறீங்கன்னா அந்த பொருள் இருக்க வாய்ப்பு இல்லை. பட் வாய்ப்பு இருக்கவும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா சில பொருள் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக வைப்பாங்க காலையில் போனீங்கன்னா. அதுவே வந்து சாயந்தரம் கடை க்ளோஸ் பண்ணுற டைமுக்கு வந்துட்டு அவங்க சேல் பண்ணிட்டு போகணுன்றதுக்காக கொஞ்சம் பார்கெயின் பண்ணால் இன்னும் சீப் ரேட்டு கூட கொடுப்பாங்க. ஸோ அது வந்து உங்கள் டேலண்ட்டு பொறுத்து தான். அதே மாதிரி உங்கள் லக்கும் பொறுத்து, அன்னைக்கு என்னென்ன ஐட்டம் வர வருதுன்றது எப்படி இருக்குன்னு தெரியாது. Okay, so every Friday unique ஃப்ரைடேவாக தான் இருக்கும். ஸோ ஹோப் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், ஸோ that உங்களுக்கு ஃப்யூச்சர் வந்து எப்படி கவரேஜ் கொடுக்கணுன்றதை நான் டிசைட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஓகே, thank you friends. மீண்டும் ஒரு vintage வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி லைக், கமெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you friends.
Vintage உலகம் என் இதயத்தில் I'm sixteen nineties வாஜாங்கத்தில் அழகி பிறாவை போக பழைய பூமியில் ஆடுவான் என்பதெல்லாம் வந்தும் எங்க.